One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து மக்கள் விழிப்புணர்வு குறித்த ஜோதிட தகவல்கள்லாம் தொடர்ந்து பேசிட்டு வரோம். என்ன தான் விழிப்புணர்வை பேசினா கூட அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு குழுவினர் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் எளிமையாக அவங்க வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த வகையில் பார்த்து நிறங்கள், colors அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நிறங்களை வச்சே சில விஷயங்களை நம்மளால் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் அத்தனையிலையும் பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களோட தாக்குதல்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, சூரியன் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம்னா அதுக்கு ஆரஞ்சு நிறத்தை எடுத்துக்கிறோம். அடுத்தது சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது வெண்மை நிறத்தை எடுத்துக்கிறோம். செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தை எடுத்துக்கிறோம். புதன் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை நிறத்தை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் குருன்னு பார்க்கும்போது மஞ்சள் நிறத்தை எடுத்துக்கிறோம். சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வெள்ளையாக இருந்தால் கூட அதை பிங்க் நிறத்தை வந்து நம்ம மெயினாக எடுத்துக்கிட்டோம்னா சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனின்னு வரும்போது நிறைய பேர் கருப்பு எடுப்பாங்க. நான் மேக்ஸிமம் நீலம் எடுக்கிறது தான் ரொம்ப பெட்டர். ஏன்னா ராகுக்கு கருப்பு வருது. அடுத்தது கேதுன்னு வரும்போது பல வண்ணங்கள் வருது. பல வண்ண வஸ்திரங்கள்னு சொல்லுவாங்க நீங்கள் நவக்கிரக பரிகாரத்தில் பார்க்கும்போது. இப்போ இதெல்லாம் அடிப்படையாக வச்சு நம்ம அந்த இடத்துல நிறங்களை மட்டுமே அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது மேஷராசி அப்படின்னு வரும்போது என்ன சொல்லுவோம்னா, மேஷம் அப்படிங்கிறது வந்து மேஷத்துக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய்க்குரிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு. அடுத்தது மேஷராசிக்கு நட்பு கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நாலாம் இடத்துக்கு உரியது சந்திரன், கடகத்துக்குரிய சந்திரன் இருக்கு இல்லையா, சந்திரனுடைய நிறம் வந்து வெள்ளை நிறம். அதனால் வெள்ளை நிறத்தை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது ஐந்தாம் இடத்துக்குரிய சிம்மம். சிம்மம்ங்கிறது சூரியனுடைய வீடுங்கிறதுனால சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா குரு வந்து ஒரு நட்பு கிரகம். குருவுக்கு வந்து மஞ்சள் நிறம் அப்படிங்கிறதுனால குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தையும் பயன்படுத்திக்கலாம். அப்போ மேஷராசி மேஷலக்கணம் எதுவாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து இது எது உகந்த அளவுக்கு நிறம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்குரிய சிவப்பு, சந்திரனுக்குரிய வெள்ளை, சூரியனுக்குரிய ஆரஞ்சு, குருவுக்குரிய மஞ்சள், இந்த நான்கு நிறங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இது வந்து பொதுவான ஆலோசனை தான், பொதுவான கருத்து தானே தவிர மற்ற கிரகங்களோட இடத்து அமர்வை பொறுத்து மாறுபடும். இருந்தாலும் இது ஓரளவு பாக்கியாதிபதி, நாலாம் அதிபதி, பஞ்சமாதிபதி, லக்னாதிபதினு அப்படி ஒரு விஷயத்தை நம்ம அந்த இடத்துல எடுத்துகிட்டு வரோம். அதனால் இந்த நிறங்கள்லாம் ஓரளவு பயனை கொடுக்கும். அடுத்தது மேஷ லக்கணத்துக்கு கடுமையான பகை கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல மெயினாக பார்க்க வேண்டியது ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரிய மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து கடுமையான பகை கிரகம் மேஷ லக்கணத்துக்கு. அப்போது சுக்கிரனுக்கு உரிய பிங்க் கலரை எக்காரணம் கொண்டு யூஸ் பண்ணாமல் இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு நல்லது. அடுத்தது செவ்வாய்க்கு ரொம்ப கடுமையான பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கும் கன்னிக்கும், அதாவது மேஷத்துக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல புதனுக்குரிய பச்சை நிறத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உரிய கிரகம் சனின்னு பார்க்கும்போது நீல நிற கிரகத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷராசி மேஷலக்னம் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக செவ்வாய்க்குரிய சிவப்பும், சந்திரனுக்குரிய வெண்மையும், சூரியனுக்குரிய ஆரஞ்சும், குருவுக்குரிய மஞ்சளையும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அடுத்தது மேஷத்துக்கு ஆகாத கிரகங்கள், பயன்படுத்தக்கூடாத நிறங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்குரிய பிங்க்கு, புதனுக்குரிய பச்சை, சனிக்குரிய நீலம். இப்படி முதல்ல நீங்கள் பிரித்து எடுக்கிறதுக்கு கற்றுக்கணும். இப்படி பிரித்து எடுக்க கற்றுக்கிட்டு சூரியன் உங்களை வந்து பலப்படுத்தணும், உங்கள் கிரகத்தில் சூரியனை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரஞ்சு நிறத்தை எங்கெங்கே பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. சந்திரனை பலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சின்னா யோகம் தரக்கூடிய கிரகங்களாக இருந்தால் சந்திரன் சம்மந்தப்பட்ட நிறத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்போ குருவால் அதனால் பலன் அப்படின்னா குருவுக்குரிய மஞ்சள் நிறத்தையோ, செவ்வாயால் ஒரு நல்ல பலன் தேவைப்படுதுன்னா அதுக்குரிய சிவப்பு நிறத்தையோ பயன்படுத்தலாம். இப்போ இந்த பக்கம் சுக்கிரனால் ஒரு பாதிப்பு வந்தாலோ, புதனால் ஒரு பாதிப்பு வந்தாலோ, சனியால் ஒரு பாதிப்பு வந்தாலோ, கிரகங்களை குறிக்கக்கூடிய நிறங்கள் இருக்கு இல்லையா, புதனால் ஒரு தொந்தரவு வந்ததுன்னா புதன்கிழமை அன்னைக்கு பச்சை நிறத்தில் உள்ள துணியை வெட்டி போட்டிங்கன்னா அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். சுக்கிரனால் ஒரு பிரச்சனை வரும்போது பிங்க் நிறத்தவுடைய அந்த அதை கலர் துணிகளை எடுத்தோ ரிப்பன்களை எடுத்துக்கிட்டோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கட் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் சனியால் தொல்லைகள் அதிகமாக வரும்போது நீல கலர் ரிப்பன் எடுத்து சனிக்கிழமைகளில் அந்த ரிப்பனை கொஞ்சம் சிசரால் கட் பண்ணி போட்டிங்கனாலும் கொஞ்சம் இது வந்து ஒரு பொதுவான ஒரு parikaram. இது உண்மையிலேயே உங்களுக்கு வந்து சனி சில இடங்களில் மறையும் போது மேஷலக்கணத்துக்கு நல்லது பண்ணிட்டு போகிறது உண்டு. அதே போல் புதன் மறையும் போதும் நல்லது பண்ணிடுறது உண்டு. இப்போ வந்து அதே மாதிரி சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலும் நல்லது பண்ணுறது உண்டு. இது வந்து பொதுவான கிரகம், நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்காக தான். ஏன்னா இதை வச்சு இது இப்படி இருக்குது, சும்மா எடுத்து சூரியன் எட்டாம் வீட்டில் மறைஞ்சு போச்சு, சனி வந்து பத்தாம், இப்படிலாம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. அதனால் நீங்கள் அந்த அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம மெயினாக சொல்கிறோம். அடுத்தது இந்த பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரோம் இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேஷத்துக்கு பகை அப்படின்னு சொல்கிறோம். சுக்கிரனுக்குரிய சில பொருட்கள் இருக்குது இல்லையா, அந்த சோயா பீன்ஸு சொல்லுவோம், சுக்கிரனுக்குரிய மொச்சை, இதை வந்து கொஞ்சம் பயன்படுத்துகிறத கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்தது புதனுக்குரிய பச்சை பயிரை பயன்படுத்துகிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் சனிக்குரிய எள்ளு பயன்படுத்துகிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதற்குரிய சில மரங்கள், தாவரங்கள், செடி கொடிகள்லாம் இருக்கு இல்லையா. உதாரணத்துக்கு சுக்கிரனுக்குரிய அத்தி மரத்தை வீட்டில் ஏதாவது வளர்ந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் அகற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் புதனுக்குரிய துளசி செடிகளை மேஷராசிக்காரர்கள், மேஷலக்கணக்காரர்கள் வீட்டில் வளர்க்காமல் தடுக்கிறது ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதே போல் சனிக்குரிய சில மரங்கள்லாம் இருக்கு இல்லையா. பொதுவாக அந்த கருங்காலி கூட அந்த செவ்வாய் நட்சத்திரத்துக்குரியதாக இருந்தால் கூட அது கூட சனிக்குரிய மரமாக தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த சனிக்குரிய மலர்கள், மரங்கள், அதாவது முள் மரங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். முள் இருக்கிறது மக்களுக்கு தொல்லை பண்ணக்கூடிய மரங்கள்லாம் வந்து சனியோட சம்மந்தப்பட்டதாக எடுக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்திடலாம். இது ஒரு சாம்பிளுக்கு தான் நம்ம இந்த மேஷராசியை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. சில இடங்களில் வந்து மேஷராசிக்காரர்கள் வந்து எலுமிச்சம்பழம் செடியை கூட வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா எலுமிச்சம்பழத்தோட நிறம் வந்து அந்த குருவை குறித்தா கூட அதோட சுவை வந்து சுக்கிரனை குறிக்குது இல்லை, புளிப்பு, அதனால் அது மாதிரி சொல்லிட்டு வராங்க. குடும்பமான வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் வந்து யாருக்கிட்டையும் எந்த பொருளையும் தானமாக வாங்காமல் இருக்கிறது ரொம்ப சிறந்த விசேஷம். அதே போல் எக்காரணம் கொண்டும் எதுக்காகவும் பணிந்து போகக்கூடாது. அதாவது தேவை காரியத்துக்காக பணிந்து போகிறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மேக்சிமம் அவங்க போக மாட்டாங்க. அதையும் மீறி பணிந்து போகாமல் இருக்கிறது நல்லது. அப்போ அந்தந்த ராசிக்கு சில கேரக்டர்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பயன்படுத்திட்டு வரும்போது இது வந்து பொதுவான கேரக்டர் தான். இது எல்லா ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறினா கூட சில விஷயங்கள் உங்களை யாரும் ஏமாற்றாமல் இருக்கிறதுக்காக இந்த விஷயங்களை நாம் சொல்கிறோம். மேஷராசி மேஷலக்கணக்காரர்கள் வந்து இந்த சிகப்பு வெள்ளை இந்த மாதிரி அதுக்குள்ள அதிர்ஷ்ட நிறங்களை பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டத்தை தவிர்க்கக்கூடிய இந்த லக்கணத்துக்கு எதிரான கிரகங்களை நம்ம கருதக்கூடிய புதன், புதனுக்குரிய பச்சை, சுக்கிரனுக்குரிய பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து சனிக்குரிய நீலம், இந்த மாதிரி நிறங்களை வந்து நீங்கள் தடுத்து சொல்லலாம். இவங்க வந்து பொதுவாக மேஷராசிக்காரர்கள் வந்து யாருக்கிட்டையும் தானமாக அன்பளிப்பாக எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. இது வந்து ஒரு பழங்கால நூல்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு தத்துவம் இல்லையா. இவங்க வந்து என்ன பண்ணால் எந்த காலத்துலையும் யாருக்கிட்டையும் கை நீட்டி ஒரு தானமாக ஒரு பொருளை கொடுக்குறாங்க, அன்பளிப்பாக ஒரு பொருளை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வாங்கக்கூடாது. சப்போஸ் வேறு வழி இல்லை, பெரியவங்க கொடுக்குறது நம்ம அவாய்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டுடுச்சுன்னா வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதை வந்து வேறு ஏதாவது ஒரு வகையில் வேறு அதை விட உயர்ந்த நிலை பொருள்களை அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வகையில் அன்பளிப்பாக திருப்பி கொடுத்துருங்க. அப்படியும் இல்லாத பட்சத்தில் இது யாருக்கு பயன்படும்னு நினச்சிட்டு அவங்களுக்கு அதை கொடுத்துடலாம். பொதுவாக மேஷங்கிறதே அடுத்தவங்களை வந்து என்ன சொல்கிறது கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ராசி, செவ்வாயோட ராசியாக இருக்கிறதுனால தளபதிகள் வந்து எப்போதும் யாருக்கிட்டையும் போய் மண்டியிடக்கூடாது இல்லையா. அதனால் அந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் மேஷத்தை பொறுத்த வரையில் அவங்க வந்து ஆக அவங்களுக்கு தேவையான நிறம் என்ன, தேவைப்படாத நிறம் என்ன, அதே போல் எந்தெந்த விதமான மரம் செடி கொடிகள்லாம் அவங்க வளர்க்கலாம் அப்படிலாம் பார்க்குறோம் இல்லையா. அப்படி வரும்போது பார்க்கும்போது இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா இந்த மேஷராசி அல்லது மேஷ லக்கணக்காரர்களுக்கு இந்த நிறங்கள் ஓரளவு பயனுள்ளதாக இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.